வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி ஆண்களுக்கு உண்டானது. 50 வயதுக்கு மேலே, எனக்கு இப்போ வயது 55, 58, 60, எனக்கு 48 வயசு 50 வயசு ஆயிடுச்சுங்க. எனக்கு தாம்பத்தியத்தில் முன்னாடி இருந்த ஒரு நல்ல வீரியம் இல்லைங்க. எனக்கு ஆசை இருக்குது, அது மேலே ரொம்ப ஆர்வம் இருக்குது, ஆனால் விரைப்பு வந்து முழுமையாக இல்லை, உள்ளே செலுத்த முடியலை. எனக்கு சக்கரை நோய் இல்லை, ரத்த அழுத்தம் எந்த நோயும் கிடையாது, கொலஸ்ட்ராலோ தைராய்டோ சக்கரை நோயோ எந்த நோயும் கிடையாது. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன். எனக்கு விரைப்பும் வருது, ஆனால் முழுமையான விரைப்பு இல்லை. இதுக்கு சிம்பிளாக ரெமடி சொல்லுங்கள். பெரும்பாலும் இந்த 55 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க நிறைய மெசேஜஸில் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, சிம்பிளாக இருக்கணும், ஈஸியாக இருக்கணும், உடனே வேலை செய்யணும், ரொம்ப ஆக்டிவாக வேலை செய்யணும், நான் எடுத்துக்கிட்ட ஓரிரு நாளே எனக்கு நல்ல ஒரு வித்தியாசத்தை கொடுக்கணும், அதுக்கு உண்டான ஒரு ரெமடியாக சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த ரெமடி ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எடுத்துக்கிட்ட ரெண்டாவது நாளே நீங்கள் அந்த வித்தியாசத்தை பார்க்கலாம். சரி, இப்போ இதுக்கு தேவையான காம்பினேஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு தேவையான காம்பினேஷன் மொத்தம் 3. இந்த 3 காம்பினேஷனும் ரொம்ப சிம்பிளாக பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா பசும்பால். இந்த பசும்பால் என்ன மெத்தட் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அஸ்வகந்தா 50 கிராம், அஸ்வகந்தா 50 கிராம் பவுட்ராகவே கிடைக்கிச்சா அதை அப்படியே வாங்கி வச்சுக்கோங்க. பூனைக்காளி விதை 50 கிராம், பூனைக்காளி விதை அதுவும் பவுடராக கிடைக்கும், அதையும் அப்படியே வாங்கி வச்சுக்கோங்க. சுக்கு 30 கிராம், சுக்கு 30 கிராம், அஸ்வகந்தா 50 கிராம், பூனைக்காளி 50 கிராம், சுக்கு 30 கிராம். இந்த மூணும் பவுடர் பேஸில் கிடைக்கும். இதை மூணையும் வாங்கி மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பசும்பால். இந்த பசும்பால் சுட வச்சு குடிக்கிறது ஒரு விதம். அதாவது பசும்பால் நம்ம காலையில் வாங்கிட்டு அதை சுட வச்சு சாயங்காலம் இல்லை காலையில் இந்த மாதிரி குடிப்போம். பட் இந்த ரெமடிக்கோடைய காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கறந்த பசும்பாலோட இந்த காம்பினேஷன் குடிக்கும்போது சூப்பராக வேலை செய்யும். சில மணி நேரத்துலேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது நானே முயற்சி பண்ணியிருக்கேன், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். இதனுடைய ஸ்பெஷல் என்னென்னா, இந்த வயதானவங்களுக்கு சுட சுட வரக்கூடிய பசும்பால், அதாவது பசும்பால் கறப்பாங்க இல்லையா, அந்த கறக்கும்போது அதில் வந்து ஒரு உஷ்ணம் இருக்கும். அந்த பால் வந்து ஒரு டின்னில் கறப்பாங்க. அந்த கறந்த பால் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வர அந்த உஷ்ணம் இருக்கும். நீங்கள் அதை வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வெது வெதுப்பான சூட்டோடு இருக்கும். அந்த சூட்டோடு இருக்கக்கூடிய அந்த பசும்பால் கறக்கும்போது நீங்கள் அந்த பசும்பால் ஒரு கிளாஸ் அளவுக்கு வாங்கி ஒரு 5 கிராம் நம்ம சொன்ன இந்த 3 காம்பினேஷனோட ஒரு 5 கிராம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி குடிங்க. காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை.
ஒரு முறை, ஒரு நாளைக்கு 2 முறை இந்த மாதிரி உடல் அந்த பசும்பால் உஷ்ணத்தோடு இருக்கக்கூடிய பசும்பாலோடு இது குடிக்கும்போது குடித்த அன்னைக்கு உங்களுக்கு நல்ல விரைப்புத்தன்மை இருக்கும். இது தொடர்ந்து ஒரு 48 நாள் குடிக்க முடிஞ்சால் ரொம்ப அற்புதம். அப்படி இல்லைனாலும் ஒரு 11 நாளாவது இதை கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கண்டிப்பாக இருக்கும். எனக்கு எந்த நோய் நொடியும் இல்லை, எனக்கு விரைப்பு மட்டும் கொஞ்சம் முன்னே இருந்த மாதிரி ஒரு நல்ல வீரியமாக இல்லை, கொஞ்சம் தளர்வாக இருக்குது அப்படின்றவங்க இதை எடுத்துக்கிட்ட ரெண்டாவது நாளே உங்களுக்கு நல்ல அருமையான ரிசல்ட் இருக்கும். என்னால் பசும்பால் சுட சுட வாங்க முடியாது, எனக்கு வந்து ஒருத்தர் கொண்டு வந்து ஊற்றுறாரு, அதோடு எடுத்துக்கலாமான்னா அதோடு எடுத்துக்கலாம். பட் நான் சொன்ன உடனே அந்த வீரியம் கிடைக்கிறதுக்கு அந்த மெத்தடு நல்லாயிருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் இதை இந்த மெத்தடில் நீங்கள் நார்மலாக என் வீட்டில் கொண்டு வந்து ஒருத்தர் வண்டியில் கொண்டு வந்து ஊற்றுறாருங்க, அதில் எடுத்துக்கலாமான்னா அதுலேயும் எடுத்துக்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் இது ஒரு காம்பினேஷன், சாயங்காலம் இதை இந்த பசும்பாலோட எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு 2 வேளை 48 நாள் எடுத்துக்கிட்டால் இந்த வீரியத்தன்மை அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2-3 வருஷத்துக்கு அதனுடைய வீரியம் நல்லா உடலில் இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.